எப்படியாவது என் வீட்டுக்காரர் உயிரோட காப்பாத்தி கொடுங்க எனக்கு.
டிரைவர் வேலைக்காக அழைச்சிட்டு போனாங்க. ஆனா இப்ப அவங்க கொண்டு போய் அங்க பாலைவனத்துல விட்டுட்டாங்க. என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல. உயிருக்கு ஏதாவது பாதிப்பா இல்ல கஷ்டப்படுறாங்களா?
நாகை ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்ற பெண் ஒருவர் வேலைக்காக வெளிநாட்டிற்கு சென்ற தனது கணவர் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுவதாகவும் அவரை பத்திரமாக மீட்டு தர வேண்டும் என்று கூறி கண்ணீரோடு கோரிக்கை மனு அளித்துள்ளார். நாகை மாவட்டம் பெரியதும்பூர் காளியம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவர்கள் கவாஸ்கர் உதயஜோதி தம்பதியினர். இவர்களுக்கு 3 பிள்ளைகள் இருக்கும் நிலையில் கடன் பிரச்சனையால் சவுதி அரேபியாவில் டிரைவர் வேலைக்கு சென்றுள்ளார் கவாஸ்கர். தனியார் நிறுவனம் மூலமாக சவுதி அரேபியா சென்ற அவருக்கு டிரைவர் வேலை தராமல் பாலைவனத்தில் ஆடு ஒட்டகம் மேய்க்கும் பணி வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனிடையே தனது கணவருக்கு சரியான சம்பளம் தராததாகவும் பாலியல் ரீதியாக துன்புறுத்துவதாகவும் கூறியிருக்கும் மனைவி உதயஜோதி அவரை உயிரோடு மீட்டு தர வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளார்.
எங்க வீட்டுக்காரவங்க சவுதி அரேபியாவுக்கு டிரைவர் வேலைக்காக அழைச்சிட்டு போனாங்க கேஎம் டிராவல்ஸ் மூலமா. ஆனா இப்ப அவங்க கொண்டு போய் அங்க பாலைவனத்துல விட்டுட்டாங்க. நிறைய ஆடு ஒட்டகம் இது மாதிரிலாம் நிறைய வச்சுட்டு மேய்க்க சொல்றாங்க, அடிக்கிறாங்க, ரொம்ப பாலியல் துன்புறுத்தலுக்கு ஈடாகுறாங்க.
செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கணவர் கவாஸ்கர் கடந்த ஜனவரி மாதத்தில் வேலைக்காக சவுதி அரேபியாவுக்கு சென்றார். டிரைவர் வேலை என்று சென்றவருக்கு பாலைவனத்தில் அவருக்கு ஆடு ஒட்டகம் மேய்க்கும் வேலையை தான் கொடுத்துள்ளனர். அங்குள்ள அரேபிய பெண்ணை வைத்து கணவருக்கு பாலியல் தொல்லை கொடுப்பது, விலங்குகளோடு உறவு வைத்துக் கொள்ள சொல்லி அடிப்பது என்று துன்புறுத்துகின்றனர்.
பணம் அது இது எதுவுமே இல்லை அவங்க கையில. எது ஒன்று அனுப்புனாலும் அவங்க மூலமா தான். எங்க வீட்டுக்காரவங்க கையில கொடுக்கறதே கிடையாது. அவங்களாவே தான் எது இருந்தாலும் சம்பளம் போடுறது, குறைஞ்ச பட்சத்துக்கு சம்பளத்துக்கு கொண்டு போய் விட்டு 3 ஆளுங்க மூலமா கைமாத்தி விட்டுட்டாங்க.
தான் எங்கு இருக்கிறேன் என்று கூட கணவரால் சொல்ல முடியவில்லை. நடந்த கொடுமை குறித்து போனில் பேசும்போது கதறி அழுதுள்ளார். இப்படி பாலைவனத்தில் படாத பாடுபட்டு பாலியல் துன்புறுத்தலுக்கும் ஆளாக்கப்பட்டுள்ளார். அவரிடம் பேசி 10 நாட்களுக்கு மேலாகிறது. 3 பிள்ளைகளை வைத்துக் கொண்டு கஷ்டப்படுகிறேன். கணவரை எப்படியாவது உயிரோடு மீட்டு தர வேண்டும் என்று கண்ணீரோடு கோரிக்கை வைத்துள்ளார்.
எப்பயாவது தான் ஒரு டைம் கால் பண்ணி பேசுறாங்க எங்ககிட்ட. எப்பயும் பேசவும் முடியல. அந்த வேலை வாங்குறவங்க மூலமா செல்லுல தான் வந்து பேசுறாங்க. இப்போ 10-15 நாளைக்கு மேல ஆயிடுச்சு நான் பேசி. அவங்களுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல. உயிருக்கு ஏதாவது பாதிப்பா இல்லை கஷ்டப்படுறாங்களா என்ன ஏதுன்னு எங்களால கண்டுபிடிக்க முடியல.
நான் 3 பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன். கடன் தொல்லைனால எங்க வீட்டுக்காரங்க வெளியில போனாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு எங்களுக்கு தெரியல. எப்படியாவது என் வீட்டுக்காரர் உயிரோட காப்பாத்தி கொடுங்க எனக்கு.
தாய் நா தழுதழுக்க கோரிக்கை வைத்த நிலையில் உடன் நின்றிருந்த மகள் கண்ணீரோடு நின்ற காட்சிகள் காண்போரை கலங்க வைத்துள்ளது.